ஒரு முயல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தது ஆம் முயல் என்ன செய்யும் பாவம் ஒரு பக்கம் வேடன் விரட்டுகிறான் இன்னொரு பக்கம் நாய் மற்றொரு பக்கம் புலி எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துகின்றார்கள் சரி இனி நம் வாழ தகுதியற்ற விலங்கு என்று முடிவெடுத்த முயல் பின்னர் எப்படியெல்லாம் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்த்தது இறுதியாக குளத்தில் குதித்து தற்கொலை செய்து கொள்வோம் என்று எண்ணி குளத்துக்கு சென்றது முயல் அப்போது முயலின் வருகைக்கு அஞ்சி அங்கு குளத்தில் கரையில் இருந்த தவளைகள் குளத்துக்குள் தவின அதை கண்ட முயல் சிரித்தது அடடா நம்மையும் பார்த்து பயந்திட இந்த உலகில் உயிரினங்கள் உள்ளனவா என்று ஆச்சரியப்பட்டது தன் தற்கொலை முடிவை மாற்றிக்கொண்டு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பித்தது தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட வலிமையான மனம் வேண்டும் அவ்வளவு வலிமையான மனம் இருந்தால் நாம் ஏன் மாய்த்து கொள்வது பற்றி என்ன வேண்டும் வாழ்ந்துதான் பார்ப்போமே